6/4/2025 இன்றைய தேதியின்படி ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸில் வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து போட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன் வந்து 72/2025 நோட்டிஃபிகேஷனும், அப்புறம் ஸ்வீப்பர் அந்த ரிலேட்டடாக அது ஒரு நோட்டிஃபிகேஷன், மொத்தம் ரெண்டு நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் வந்து வாங்க பார்ப்போம். Date of notification 6/4, last date of registration and submission of online application வந்து 5/5 சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 6/5 வந்து மே 6 வந்து லாஸ்ட் டேட் ஆஃப் வந்து ஃபீ அப்ளிகேஷன் காஸ்ட் வந்து பே பண்ணுறது லாஸ்ட் டேட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்ன போஸ்ட் வந்திருக்குன்னா, Chopdar, office assistant, residential assistant, அடுத்து ரூம் பாய். இது இல்லாமல் ஸ்வீப்பர், கார்டனர் அந்த போஸ்ட் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அந்த பிடிஎஃப் பின்னாடி பார்ப்போம். இதை வந்து முதல்ல இதோட டீட்டெயில் பார்ப்போம். ஆன்லைன் மோடு தான், ஆஃப்லைன் மோடு இல்லை. ஸோ அந்த mhc.tn.gov.in வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணணும். Chopdar, office assistant, residential assistant, room boy, sweeper, gardener, waterman, sanitary work and watchman இதுவே சொல்லிட்டாங்க. போஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் மட்டும் தனியாக, பிடிஎஃப் மட்டும் தனியாக கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? இதுலேயே வந்து என்னென்ன வேகன்சி சொல்லிட்டாங்க பாருங்க. அதோட வேகன்சி டீட்டெயில் வந்து இதுக்குள்ளது இதுலேயும் அந்த ஸ்வீப்பருக்கு அதில் உள்ளதெல்லாம் அதில் பின்னாடி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நல்லது ஒரு வேகன்சி. அடுத்த எயித்து பே கமிஷன் 2026 வரும்போது உங்களுக்கான சேலரி வந்து நல்லா ஒரு இன்க்ரீஸ் ஆகிறது சான்ஸ் இருக்குது. இப்போ 15,700 சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இயர்லாம் ஒரு அப் டு 30,000 வர வரைக்கும் சான்ஸ் இருக்குது. சரிங்களா? Chopdar, office assistant, residential assistant, room boy பார்த்துக்கோங்க. 137, 12, 87, 4 இதோட டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சி படி ஒரு நல்ல ஒரு வேகன்சி வந்திருக்கு. 10th தான் முடிச்சிருக்கேன், நானும் குரூப் 4 கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்லதொரு வாய்ப்பா இருக்கும். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் வந்து நல்லா படித்து ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதி அதுக்கான ப்ராக்டிக்கல் எக்ஸாம்லாம் உண்டு. அதை நீங்கள் வந்து அட்டன் பண்ணி கிளியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் மெரிட் படி உங்களுக்கு வந்து ரேங்க் படி போஸ்டிங் கிடைக்கும். சரிங்களா? பாருங்க, மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷன் 12th standard தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் வந்து டிகிரி முடிச்சவங்களோ இந்த மாதிரி அவங்களாம் வரவே முடியாது. 8th முடிச்சிருக்கணும், 10th, 12th, maximum 12th. சரிங்களா? ஒன்று கிளியர் பண்ணிக்கலாம், இல்லை ஃபெயிலாக இருக்கலாம் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரெசிடென்ஷியல் அசிஸ்டண்ட்டுக்கு 1 year craft course under regular சிஸ்டம்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபுட் அண்ட் பேவரேஜ் இந்த மாதிரி இதெல்லாம் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா நல்லா நோட்டிஃபிகேஷன் படிச்சுட்டு எக்ஸாம் அப்ளை பண்ணுங்க. டிகிரி முடிச்சவங்களாம் அப்ளை பண்ண முடியாது. எக்ஸாம் பாருங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு 25 கொஸ்டின், 25 மார்க்கு, மினிமம் 10ன்னு சொல்லியிருக்காங்க. பேசிக் நாலேஜ் 40ன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? Syllabus general Tamil or general English சொல்லியிருக்காங்க.
ஸோ எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட், அதாவது 12th standard வரைக்கும் முடிச்சவங்களுக்கு தான், அவங்க மட்டும் தான் எலிஜிபிள். அவங்கெல்லாம் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அதாவது எல்எம்இ லைசன்ஸ் இருக்கணும், டூ வீலர் லைசன்ஸ் இருக்கணும், லைட் மோட்டார் லைசன்ஸ் இருக்கணும். அது இருந்தால் எக்ஸ்ட்ரா மார்க், சரிங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் படி யாரெல்லாம் 12th வரைக்கும் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ, 12th ஃபெயிலாக இருக்கீங்களோ, அவங்கெல்லாம் கண்டிப்பாக அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி போஸ்டிங் வாங்கிடுங்க. நல்ல ஒரு வேகன்சி வந்திருக்கு. இதுக்கான சப்ஜெக்ட் என்னென்ன, எக்ஸாம் எப்படி இருக்கும், என்னென்ன முக்கியமான கொஸ்டின்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம சேனலில் பின்னாடி வரும். ஸோ எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணி வைக்கிறதுக்கான அனைத்து எஃபர்ட்ஸையும் போடுவோம், ஓகேங்களா? ஏஜ் வந்து 32 தான் சொல்லியிருக்காங்க. Thank you friends.